டே ரமேஷ், உங்க அப்பா எங்கடா? பாக்குறதுக்கு கிடைக்கிறதே இல்ல. எங்க அப்பா கிட்ட உங்களுக்கு என்ன வேலை? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமாடா? ஆமா, தம்மத்தோண்டு இருக்க, என்கிட்டயே இவ்ளோ கேள்வி கேக்குற. ஆமா, நீங்க எங்க வீட்டுக்கிட்ட வந்து எங்க அப்பாவை பத்தி கேட்கும்போது உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு எனக்கு என்ன பயம்? ஆ ஆமாண்டா, நீ உங்க அப்பாவோட ரொம்ப தெளிவானவன். உங்க அப்பா கூட உன்ன மாதிரி தாண்டா என்கிட்ட கடன் வாங்கிட்டு இப்படி வாய்தா வாங்கிக்கிட்டு இருக்கான். அவங்கிட்ட கடனை மட்டும் கேட்டுட்டா காசு குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு ஓடிடுறான் அப்படின்னு சுப்பையா ரமேஷோட அப்பாவான கிரீஷ் அவங்கிட்ட கடன் வாங்குனது பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான். கடனா? எதுக்கு கடன்? ஆமா, எங்க அப்பாவுக்கு கடன் வாங்குற அவசியம் என்ன இருக்கு? பரவாயில்லையே, நீ கேக்குறது சரியா போச்சு. கடன் வாங்குனது உங்க அப்பன் கடன் குடுக்கறவனா எனக்கு வட்டி பணம் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு கேட்கவேனே தவிர கடன் எதுக்குன்னு நான் ஏன்டா கேக்குறேன்? ஆனா எங்க அப்பா வாங்கின காசை கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் திருப்பி கொடுத்துருவாங்க சுப்பையா அப்படின்னு கோவமா சொன்னான். அதுக்கு சுப்பையா, அப்போ சுப்பையா, அட கோவம் எனக்கு தான் வரணும், உனக்கு ஏன்டா கோவம் வருது? உங்க அப்பா 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தான். கடன் வாங்கும்போது என் வீட்டுக்கிட்ட வந்தானே தவிர இது வரைக்கும் என் வீட்டு பக்கம் வரவே இல்ல. உங்க அப்பனை பத்தி நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்லணும்? இங்க பாருடா, உங்க அப்பனை கூப்பிடுறா. எங்க அப்பா வீட்டுல இல்ல, வயலுக்கு போயிருக்காங்க. இதை தானே நீ முதல்ல சொல்லணும், தேவையில்லாம டைமு தான் வேஸ்ட் ஆச்சு. அப்படி சொல்லிக்கிட்டே சுப்பையா அங்கிருந்து கிளம்ப பார்த்தப்போ ரமேஷோட அப்பாவான கிரீஷம் சைக்கிள்ல புல்ல எடுத்துக்கிட்டு சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு அங்க வந்து நின்னான். அவனை பார்த்த சுப்பையா, அட கிளம்பி போலான்னு பாக்கும்போது நீயே வந்துட்டியா? சரி சரி வா கிரீஷம். அப்படி சொன்ன உடனே கிரீஷம் போய் சைக்கிளை நிறுத்திட்டு சுப்பையா கிட்ட வந்து சுப்பையாவை பார்த்து இப்படி சொன்னான். சுப்பையா, இங்க எதுவுமே பேசாதீங்க, நம்ம வேணும்னா வெளியே போய் அப்படி பேசலாம். இன்னும் அந்த பக்கம் இந்த பக்கம் பேசுறதுன்னு ஒண்ணு இல்ல கிரீஷம். சும்மா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன பணத்தை சரியா கொடுத்துருங்க, நானும் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன். இப்படி சுப்பையா சத்தம் போட்டு சத்தம் போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ கிரீஷம் சுப்பையா கிட்ட, சுப்பையா, என் பையன் பாத்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது, நம்ம அந்த பக்கம் போய் பேசலாம் வாங்க. ஓஹோ, அதுதானா உன்னோட பிரச்சனை? உன் பிரச்சனை தீந்த மாதிரி தான். அதுக்குதானா நீ வர்றதுக்கு முன்னாடியே உன்னை பத்தி எல்லாமே உன் பையன் தெளிவாவே சொல்லிட்டான். நீ கடன் வாங்கின விஷயம், கடத்தை கட்டாத இருக்கிற விஷயம் எல்லாமே உன் பையன்கிட்ட சொல்லிட்ட கிரீஷம். இப்படி கிரீஷம் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அப்போ ரமேஷ் தன்னோட அப்பாவான கிரீஷத்தை கவலையோட பார்த்து, அப்பா, இவரு சொல்றது உண்மையா? நீங்க உண்மையிலேயே இவர்கிட்ட கடனா பணம் வாங்கியிருக்கீங்களா? இப்படி ரமேஷ் ரொம்ப கவலையோட தன்னோட அப்பா கிட்ட கேட்டா. அப்ப கிரீஷும் பையன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு நின்னா. சொல்லு கிரீஷம், உன் பையன் கேள்வி கேக்குறான்ல, இப்பவாவது கடனை கட்டுறியா இல்ல வாங்கின கடத்துக்கு இந்த வீட்டையும் வயலையும் என் பேர்ல எழுதி வைக்கிறியா? இப்படி சுப்பையா கேட்ட உடனே கிரீஷம் போய் சுப்பையாவோட கால்ல விழுந்து, ஐயா சுப்பையா, என்ன மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. 2 வருஷமா விளைச்சல் சரியாவே விளையில. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை கரெக்டா தானே கொடுக்கறேன். ஆமா கிரீஷம், நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா எனக்கு நான் இப்ப உனக்கு கொடுத்த பணம் எல்லாமே எனக்கு மொத்தமா வேணும். ஐயா, உடனடியா உங்களுக்கு நான் அசல் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னா நான் எங்க ஐயா போய் கொண்டு வர்றது? நீ என்கிட்ட கேட்ட உடனே நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்தேன் தானே. இப்ப என்னால எதுவுமே பண்ண முடியாது. நீ ஒரு வேலை செய், உன்னோட வீட்டையும் வயலையும் எனக்கு எழுதி கொடு. ஐயா ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. இருக்கிற இந்த வயலு வீடு எல்லாமே உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டா நானும் என் பையனும் என்னங்க ஐயா பண்றது? என்கிட்டயே வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க. நீங்க வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு பணமும் சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா சுப்பையா. அந்த வார்த்தையை கேட்டு கிரீஷத்துக்கு ரொம்பவே அவமானமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிரீஷும் எதுவுமே பேசாம சுப்பையாவை பாத்துக்கிட்டு, நான் கொடுத்த காசை திருப்பி கொடுக்க முடியாது, உனக்கு ரோசம் மட்டும் வருதா? இப்ப எனக்கு பணத்தை கொடு, இல்லனா இந்த வீட்டையும் நிலத்தையும் எழுதி வை அப்படின்னு சுப்பையா கேட்ட உடனே கிரீஷும் ரொம்ப கவலையா வீட்டுக்குள்ள போய் வீட்டு பத்திரம் வயலு பத்திரம் எல்லாமே கொண்டு வந்து சுப்பையா கையில கொடுத்தான். சுப்பையா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனான். அவனோட மகனான ரமேஷ் தன்னோட அப்பாவோட கவலைய பார்த்து, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம கைவிட்டு போன சொத்து கண்டிப்பா நம்ம கை சேரும். ரமேஷ் தன்னோட அப்பாவான கிரீஷத்தை சமாதானம் படுத்தினான். இருந்தாலும் கிரீஷத்துக்கு அந்த ஊருக்குள்ள கௌரவம் இல்லாததுனால அவன் அங்கிருந்து கிளம்பி போனான். அப்பா ரமேஷ், இதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் இந்த ஊர்ல இருக்கிறது வேண்டாம். நம்ம பட்டணத்துக்கு போய் அங்கே ஏதாவது கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்ப்பா. இப்படி கிரீஷம் தன்னோட மகனான ரமேஷ கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனான். அன்னையிலிருந்து ரமேஷுக்கு சுப்பையா மேல சரியான கோவம் இருந்துச்சு. சுப்பையா, எப்படியோ அந்த கிரீஷத்தோட வீடு வயலு எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிட்டீங்க. ஆமா, அவங்கிட்ட அவன் சொத்தை எழுதி வாங்காங்கட்டியும் நான் பட்ட பாடு இருக்கே, அதனாலதான் நான் நினைச்ச மாதிரி அவனோட சொத்து வயலையும் என் பேருக்கே நான் எழுதி வாங்கிக்கிட்டேன். சரி சரி, இப்பத்துக்கு நீங்க கொஞ்சம் பத்திரமா இருங்க. அந்த கிரீஷத்துக்கு ஒரு பையன் ரமேஷ் இருக்கான்ல, அவன் சாதாரணமானவன் கிடையாது.
அந்த பச்சாவா? அவன் என்ன என்ன பண்ண போறான்? அவன் எது கேட்கணும்னாலும் இந்த சுப்பையா யாருன்னு தெரியணும், என்னை பத்தி சரியா அவனுக்கு புரியணும். இப்படி சுப்பையா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி சுப்பையா யாரெல்லாம் அவர்கிட்ட கடனை வாங்கியிருக்காங்களோ அவங்க கிட்ட போய் அவங்களோட வீடு நிலத்தை எழுதி வாங்கிக்கிட்டு இருக்கிறதே அவங்களோட பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. பட்டணத்துக்கு போய் ரமேஷ் படிச்சு பெரிய ஆளா ஆனான். ஆனாலும் அவனுக்கு சுப்பையா செஞ்ச துரோகத்தை மட்டும் அவன் மறக்கவே இல்ல. சுப்பையா மட்டும் கிரீஷ் ரமேஷ சுத்தமாவே மறந்துட்டான். ரமேஷ் எப்படியாவது சுப்பையாவுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட ஊருக்கே அவன் திரும்பி வந்தான். ரமேஷ் அந்த ஊர்ல அவனோட ஃப்ரெண்டான கோபி கூட சேர்ந்து ஒரு பிளான் பண்ணான். ஒரு நாள் கோபி அவனோட வீட்டு முன்னாடி செங்கல்லு மணலை கொண்டு வந்து போட்டான். அத பார்த்த சுப்பையா, என்னடா கோபி, இப்பெல்லாம் நீ கை நிறைய சம்பாதிக்கிற போல, நீ வீட்டை கூட கட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சுப்பையா கேட்ட உடனே அதுக்கு கோபி, இங்க பாருங்க சுப்பையா, இது பெரிய வீடு ஒன்னும் கிடையாது. நான் பட்டணத்துல எப்பவோ பெரிய வீட்டை கட்டிட்டேன். நான் அடிக்கடிக்கு இங்க வந்து தங்குறேன்ல, அதுக்குதான் ஒரு சின்ன வீடை கட்டுறேன், அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்டு சுப்பையா தலை மேல பெரிய கல்லு விழுந்த மாதிரி ஆச்சு. என்னது, நேத்து வரைக்கும் திங்கிறதுக்கே இவங்களுக்கு கதி இல்ல, இவங்களுக்கு பட்டணத்துல வீடா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோபி கிட்ட, என்னது உனக்கு பட்டணத்துல பெரிய வீடு இருக்கா? ஆமா, இவ்ளோ பணத்தை எப்படிடா கோபி சம்பாதிச்ச அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்டான் சுப்பையா. ஒன்னு இல்லங்கய்யா சுப்பையா, பட்டணத்துல எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். அவன் நல்லா பிசினஸ் பண்றான். நான் என்கிட்ட இருக்கிற பணத்தை அவனுக்கு கொடுத்தேன், அவ்வளோதான், எனக்கு கொஞ்ச நாள்லயே நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொடுத்தான் அப்படின்னு சும்மா ஒரு வதந்திய கிளப்பி விட்டான். அந்த பேச்ச நம்பி சுப்பையா, அப்படியாடா கோபி, உன்னோட நண்பன் யாருன்னு சொல்லு, நானும் அவனுக்கு காசு கொடுக்கறேன். அப்படிங்களா ஐயா, சரி, நாளைக்கே உங்களுக்கு அவனை அறிமுகப்படுத்தி வைக்கிறேங்க ஐயா. அதுக்கப்புறம் மறுநாள் கோபி போய் ரமேஷ கூட்டிட்டு வந்தான். சுப்பையா வாசல்லையே ரமேஷுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் சுப்பையாவுக்கு ரமேஷ் அடையாளமே தெரியல. இந்தாப்பா, நான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இது 2 மடங்காகணும். சரிங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ் அந்த காசை வாங்கிக்கிட்டு கொண்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பணத்தை 2 மடங்காக்கி சுப்பையா கிட்ட கொண்டு வந்து கையில கொடுத்தான். சுப்பையா அந்த பணத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இப்படி கொஞ்ச நாள் சுப்பையா ரமேஷுக்கு காசு கொடுக்கறது, ரமேஷ் அதை 2 மடங்காக்கி கொண்டு வந்து கொடுக்கறதே நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது சுப்பையா, முந்தா நேத்து இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுக்கப்புறம் அதுல வர காசுல நம்ம பெரிய பணக்காராயிடலாம் அப்படின்னு ரமேஷ் கேட்ட உடனே சுப்பையா, அதுக்கென்ன, என் கையில இருக்கிற மொத்த சொத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் அப்படி சொல்லி சுப்பையா அவன் கையில இருக்கிற மொத்த காசை ரமேஷுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரமேஷ் இவனோட கண்ணுக்கே அகப்படல. ரொம்ப நாள் ஆனா கூட ரமேஷோட சத்தமே இல்ல. இதனால சுப்பையா ரொம்பவே பயந்து போயிட்டான். ஐயோ, என் கையில இருந்த பணம் மொத்தமும் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு சுப்பையா அவன் கையில இருந்த காசு மட்டும் இல்லாம வெளிய கடன் வாங்கி கூட ரமேஷுக்கு காசு கொடுத்திருந்தான். கடன் கொடுத்தவங்க சுப்பையாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தி அந்த வீட்டை எழுதி வாங்கிக்கிட்டாங்க. சுப்பையா இருக்க இடம் இல்லாம ரோட்ல அங்க இங்க படுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். சரியான அந்த நேரத்துல ரமேஷ் சுப்பையா கிட்ட வந்தான். டேய், உன்னை நம்பி காசு கொடுத்தா என்னை இப்படிதான் ஏமாத்துவியா அப்படின்னு ரமேஷ பார்த்து கேட்டான். நான் பண்ணது மோசமானா? அப்போ நீங்க பண்ணது என்ன அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தான். அப்ப சுப்பையா, ரமேஷு நீயா என்ன மன்னிச்சிடுப்ப ரமேஷு, நான் செஞ்ச தப்பு என்னன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சது. உன் சொத்தை உனக்கே திருப்பி கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு என் பணத்தை எனக்கு கொடுத்துரு. எங்க சொத்து மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லாரோட சொத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படி ரமேஷ் சொன்னதுனால சுப்பையா எல்லாரோட சொத்தையும் அவங்கவுங்களுக்கு திருப்பி கொடுத்தான். அப்ப சுப்பையா ரமேஷ பார்த்து, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தம்மான் துண்டு இருந்த இன்னைக்கு என்னையே ஆட்டி படைச்சிட்ட சொல்லி சுப்பையா ரமேஷ புகழ்ந்துகிட்டு இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். மேற்கு திசையில இருக்கிற விஜயபுரம் அப்படிங்கிற அழகா இருக்கிற ஊரை ராகவேந்திரா அப்படிங்கிறவரு தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. எவ்வளவு வருஷமா அந்த கிராமத்தை தன்னோட கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாரு. பசங்க இல்லாததுனால அந்த ஊர் ஜனங்களை தன்னோட பசங்களா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வயசானதுனால யாராவது ஒருத்தர் நல்லவரை பார்த்து பொறுப்பு ஒப்படைக்கலான்னு பார்த்தாரு. அதனால அந்த ஊரோட பூசாரி அவரோட நண்பரான சாஸ்திரிய வர சொன்னாரு. சாஸ்திரி, எனக்கு வயசாயிடுச்சு. இந்த கிராமத்தை ஒருத்தர் கையில ஒப்படைக்காம என் உயிரு என் உடலை விட்டு பிரியாது. இந்த கிராமத்தை நல்லபடியா பாத்துக்கிறவங்க யாராவது கிடைச்சா இந்த கிராமம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு என்னடா பண்ணணும்னு இருக்க? ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கியா? புதுசா யாராவது பொறக்கவா போறாங்க? இல்ல, என் வாரிசு இருக்கணும். உனக்கு தான் வாரிசு இல்லையே, புதுசாதான் யாராவது வரணும். இப்ப நீ நல்லா தானே இருக்கிற? இப்படி சந்தேகத்தோட கேட்டாரு. அதுக்கு ராகவேந்திரா ஐயா கூட சிரிச்சுக்கிட்டே சமாதானம் பேசினாரு. புதுசா வரவங்க கூட இருந்து நான் அவங்கள வழி நடத்துவேன். என்னோட அனுபவம் அவங்களோட வழிநடப்பு ரெண்டும் நாள இந்த கிராமம் ரொம்ப நல்லா இருக்கும்.
சாஸ்திரி, ஒரு ராஜ்ய வம்சத்துக்கு யுவராஜா வேணும்னா ரத்த சம்பந்தத்துல பிறந்திருக்கணும். ஆனா இந்த கிராமத்தை நல்லபடியா வளர்க்கணும்னா என்னோட அனுபவம் இருக்கணும். இப்படி தைரியமா சொன்னாரு. சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு ஒண்ணுமே புரியல. ராகவேந்திர சாஸ்திரி அவரோட விருப்பத்தை சுப்பிரமணிய சாஸ்திரி கிட்ட சொன்னாரு. அந்த விஷயத்தை கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி சந்தோஷப்பட்டு வெளிய வந்து டங்குரா அடிக்கிறவன கூப்பிட்டாரு. நீ ஊருக்குள்ள போய் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க கிட்ட இந்த விஷயத்த தெரியப்படுத்தணும். அப்படி சொன்ன உடனே டங்கூரம் அடிக்கிற மல்லையா வீதி வீதிக்கு போய் இந்த விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாரு. இது மூலமா இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கிற வயசு பசங்களுக்கு ஊர் தலைவராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயசு பொண்ணுங்க பையனுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தா நாளைக்கு சாயங்காலம் கூட்டத்துக்கு வரணும்னு அரசு சொல்ல சொன்னாரு. அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அதனால அந்த ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க அந்த சபைக்கு வந்தாங்க. இப்படி அந்த சபைக்கு ஊருக்குள்ள இருக்கிற வயசு பசங்க எல்லாருமே வந்து உக்காந்தாங்க. எல்லாரும் வந்த உடனே சுப்பிரமணிய சாஸ்திரி பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல இந்த சபைக்கு வந்திருக்கிற எல்லா வயசு பசங்களுக்கும் எங்களோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல விஷயத்த சொல்லுங்க, எங்களுக்கு வீட்ல நிறைய வேலைங்க இருக்கு. ஆமா, ஊர் தலைவரா இருந்து வேலை செஞ்சா எங்களுக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க அப்படின்னு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க பேச ஆரம்பிச்சாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சுப்பிரமணிய சாஸ்திரி, ராகவேந்திர சாஸ்திரி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். ராகவேந்திர ஐயா கிட்ட மாய கண்ணாடி இருக்கு. மாய கண்ணாடியா? அப்படின்னா பொம்பளைங்கள்தா ஆம்பளைங்கள்தா? இப்படி அந்த மாய கண்ணாடி பத்தி ஆம்பளை பசங்க தமாசு பண்ண ஆரம்பிச்சாங்க. ராகவேந்திர சாஸ்திரி கூட அந்த பசங்க கூட சேர்ந்துகிட்டே சிரிச்சுக்கிட்டு மாய கண்ணாடிய கொண்டு வந்து காட்டினாரு. அந்த கண்ணாடி பார்க்க விசித்திரமா இருக்கிறதுனால எல்லாருமே அந்த கண்ணாடியவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணாடிய ஒரு மகர்ஷி நம்ம ராகவேந்திர சாஸ்திரி அவங்களுக்கு பரிசா கொடுத்தது. யாரு ஊர் தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த கண்ணாடிய பார்த்தா போதும், உங்களுக்கே புரியும். இதை தவிர உங்களுக்கு பெரிய போட்டி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்த ஜனங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. கண்ணாடியில என்னடா மூஞ்சி பாக்குறது, நம்ம என்ன அழகு போட்டிக்கா வந்திருக்கோம்? இப்ப என்னடா அந்த கண்ணாடியில மூஞ்சி பார்த்த உடனே நம்ம என்ன வயசான கிழவனாயிடுமா என்ன?
இப்படி அந்த ஆம்பளை பசங்க பேசுறத பார்த்து ராகவேந்திர ஐயாவுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அவரு எந்திரிச்சு நின்னு பசங்களை பார்த்து, இங்க பாருங்கப்பா, எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. நீங்க எல்லாருமே கேக்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இந்த மந்திர கண்ணாடி உங்கள யார் ஊர் தலைவருன்னு தீர்மானம் பண்ணும். இதுல உங்க மூஞ்சில ஒரு மச்சத்தை பாத்தீங்கன்னா நீங்க தான் ஊர் தலைவன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சு வந்தாங்க. அப்போ ராகவேந்திரவர்மா நடுவுல, இங்க பாருங்கப்பா, உங்களோட அவசரத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இந்த கண்ணாடியில மூஞ்ச பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கங்க. தப்பு செஞ்சவங்க, மனசுக்குள்ள கெட்டதை யோசிக்கிறவங்க இந்த கண்ணாடிய பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க மூஞ்சில மச்சம் தெரியும். அப்படி உங்களுக்கு மச்சம் கண்டா நீங்க ஊர் தலைவனா ஆக முடியாது. அப்படி சொன்ன உடனே எல்லாருமே கவலையா நின்னாங்க. எவ்வளோ வேகமா எந்திரிச்சு நின்னாங்களோ அந்த வேகத்தோடயே உக்காந்துக்கிட்டாங்க. அதுல கொஞ்ச பேரு பாக்குறதுக்காக முன்னாடி வந்தாங்க. நீங்க எல்லாருமே கண்ணாடியில மூஞ்சி பாக்குறதுக்கு ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே அங்க இருக்கிறவங்க ஆமான்னு தலையாட்டினாங்க. இப்படி அவங்க முன்னாடி வந்தாங்க. அப்போ கண்ணாடியில பார்க்க வந்தவங்கள பார்த்து ராகவேந்திர சாஸ்திரி சிரிச்சாரு. இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்லணும். நீங்க செஞ்ச தப்பு அந்த கண்ணாடியில தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் பயந்து போய் நின்னுட்டாங்க. ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஏன்பா தம்பிங்களா, ஏன் நின்னுட்டீங்க? உங்க அதிர்ஷ்டத்தை நீங்களே பாக்கலாம்ல, வாங்க முன்னாடி வந்து பாருங்க. உங்கள யாராவதுதான் தலைவரா ஆக போறீங்க, அதுதான் இந்த ஊர் தலைவரோட தீர்ப்பு. அப்படி சொன்ன உடனே யாருமே முன்னாடி வரல. அதுல ராமதாஸ் அப்படிங்கிற ஒருத்தன் முன்னாடி வந்தான். நான் இந்த மந்திர கண்ணாடியில மூஞ்சி பாக்குறேன் அப்படின்னு சொன்னான். ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ராமதாஸ் முன்னாடி வந்து அந்த மாய கண்ணாடியில தன்னோட மூஞ்சிய பார்த்தான். ஆனா அவனுக்கு அந்த மாய கண்ணாடியில எந்த மச்சமும் தெரியவே இல்ல. அந்த பையனுக்கு அந்த கண்ணாடிய பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ராகவேந்திரவர்மா அவனை பக்கத்துல கூப்பிட்டு, ராமதாஸ், நீ தைரியமா போய் பார்த்த, நீ எந்த தப்பும் செய்யலையா? தப்பு செய்யாம யாருங்க ஐயா இருக்காங்க? நானும் தப்பு செஞ்சிருக்கேன். ஆனா தப்ப நானே திருத்திக்கிட்டேன். மத்தவங்க அந்த மாதிரி தப்பு பண்ணா தப்பு பண்ணக்கூடாதுன்னு புத்தி சொல்லுவேன். இப்படி யோசிக்காம எதை பத்தியும் கவலைப்படாம சொன்னான். அவனை பார்த்த உடனே ராகவேந்திர சாஸ்திரி சந்தோஷப்பட்டு, தம்பிங்களா, நீங்க எல்லாரும் என்ன மன்னிக்கணும். இது ஒரு மந்திர கண்ணாடி இல்ல, இது சாதாரணமான கண்ணாடி தான். அதை கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாமையா இங்க வந்தோம் அப்படின்னு எல்லாருமே திட்டினாங்க. நீங்க தப்பு பண்ணிருந்தீங்கன்னா அது உண்மையிலேயே அங்க தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்?
ஐயா, தப்பு மனுஷன்தான் செய்யறான். அப்புறம் நீ எதுக்காக பார்த்த? ஐயோ, நானும் இவங்கள மாதிரி தான் வந்தேன். ஆனா நீங்க மாய கண்ணாடிய பத்தி சொன்னீங்க. நான் யாருக்குமே மோசம் பண்ணல, என்னால யாருமே நஷ்டம் படல. நான் எதுக்காக மத்தவங்களுக்கு பயப்படணும்? நான் என்ன அறியாமையே ஏதாவது பெரிய தப்பு செஞ்சிருப்பேனா தான் கண்ணாடிய பார்த்தேன். அவனோட பேச்ச கேட்ட உடனே ராகவேந்திர சாஸ்திரி மனசுல ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இங்க பாருங்கப்பா, என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு சந்தோஷம். ஆனா இது மந்திர கண்ணாடின்னு தெரிஞ்சே ராமதாஸ் துணிஞ்சு முன்னாடி வந்து நின்னான். அவன் தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னோட தப்ப நானே திருத்திக்குவேன் அப்படின்னு சொன்னால அதுதான் அவனோட உண்மையான குணம். அதுக்குதான் அந்த பையனை இந்த ஊர் தலைவனா நிறுத்தலான்னு நான் யோசிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே அங்க வந்தவங்க எல்லாருமே கை தட்டினாங்க. அன்னையிலிருந்து ராகவேந்திரவர்மா சுப்பிரமணிய சாஸ்திரி ராமதாஸ்க்கு எல்லா விஷயத்தையும் கத்து கொடுத்தாங்க. ராமதாஸோட நல்ல குணத்துக்கும் சாஸ்திரி சொல்லி கொடுத்த புத்தியில அந்த கிராமம் சந்தோஷமா இருந்துச்சு. ராகவேந்திர சாஸ்திரி எதுக்காக அந்த பையனை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.